எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Love one another and help one another and rise to the higher level. நாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மிக எளிமையான வழி ஒன்றை சொல்கிறார். மிக எளிமையான வழி ஒன்றை சொல்கிறார். எல்லோரிடம் அன்பாக இருங்கள். இதற்கு காசு பணம் தேவையில்லை, பெரிய கடின உழைப்பு எதுவும் போட வேண்டிய தேவையில்லை. எல்லோரிடம் அன்பாக இருங்கள். ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கள். உங்கள் பக்கத்தில் இருப்பவருக்கு உதவி செய்யுங்கள். உங்களால் முடிந்த உதவியினை செய்ய முடிந்தால் போதும். அதுக்காக உங்கள் சம்பளம் ஐம்பதாயிரம் இருந்தால் அடுத்தவர்களுக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அள்ளி அள்ளி தர வேண்டாம். அடுத்தவர்கள் கடன் வாங்கி அள்ளி தர வேண்டாம். உங்களிடம் நூறு ரூபாய் இருந்தால் அடுத்தவர்களுக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்து உதவுங்கள். உங்களால் முடிந்த உதவியை செய்து வாருங்கள், அதுவே போதும். ரொம்ப கஷ்டப்பட்டு உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்படி உதவி செய்ய வேண்டியதாக இருந்தால் இறைவன் உங்களுக்கு எங்கேயாவது ஏதாவது கொடுப்பார். இறைவன் கொடுத்ததை வைத்து நீங்கள் உதவி செய்யுங்கள். இங்கே போய் கடன் வாங்கி உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அடுத்தவருடன் அன்புடன் இருங்கள். இதற்கு காசு பணம் தேவையில்லை, எந்த உழைப்பும் தேவையில்லை. அன்பாயிருங்கள், முடிந்தவரை உதவி செய்யுங்கள். இவைகளை செய்து வந்தால் மட்டுமே நம்ம நம்மால் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். சாய்பாபா கோயிலுக்கு செல்லுங்கள், மந்திரம் பா செல்லுங்கள், பூஜை செய்யுங்கள், அந்த குளத்தை குளியுங்கள், இந்த ஆற்றுக்கு குளியுங்கள், அந்த மலையில் ஏறுங்கள் என்று எதையுமே சொல்லவில்லை. இல்லை விரதம் இருங்கள், ஜோசியக்காரனை போய் பாருங்கள் என்று எதையும் சொல்லவில்லை. மிக மிக எளிமையான எல்லோராலும் கடைபிடிக்கக்கூடிய வழி, எல்லோரும் அன்புடன் இருங்கள். நீங்கள் அன்புடன் இருந்தாலே உதவி செய்ய வேண்டும் என்ற உங்களுக்கு தானாக வந்துவிடும். அன்பு இருக்கும் இடத்தில் தான் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணம் வரும். அது இல்லாவிட்டால் வராது. எனவே மிக எளிமையான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து இறைவனை அடைவதற்கு உள்ள எல்லா வழிகளையும் பின்பற்றலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.